சார், நான் கேப்டன் ரவி. 34 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தேன் சார். 21ல் retirement, May 31,
போங்க sir.
May 31 retirement sir. என்னோட 60 லட்சம் வந்தது சார். அது ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ளே 60 லட்சம் வந்துச்சு. 60 லட்சத்தையும் நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். இன்வெஸ்ட் பண்ணோன்னா டிசம்பர் வரைக்கும் இந்த பழைய பிளான் பணம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. டிசம்பருக்கு அப்புறம் கேஷ் ஹேண்டு கையில் கொடுக்குற வாங்குற பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் எப்படின்னாக்கா 5 லட்சம் போட்டால் 75,000, அதாவது மாதம் 75,000 கொடுப்பாங்க. ஒரு ஸ்கீமு எஃப்என்பி. அடுத்தது வந்து எஃப்ஏபி 5 லட்சம் கொடுத்தா 15 லட்சம் 10 மாசத்துல, 18 மாசத்துல ஃபிக்ஸடு. அடுத்தது ராயல்ட்டி வந்து 25 லட்சம் பண்ணா அது வந்துட்டு 5 வருஷத்துல 81,00,500 ரூபா. அதுல வந்து எப்படின்னா 3 மாசத்துக்கு ஒருக்கா 1.25 1.25 1,25,000 கொடுத்தாங்க. ஆனா கொடுக்கல, யாருக்குமே கொடுக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, மார்ச் வரைக்கும், மார்ச்சுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, பணத்தை எல்லாம் கொண்டு வேற இதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், நான் கோல்டுல பண்ணிட்டேன், வெப்பன்ல பண்ணிட்டேன், அதனால பணம் வரும், வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பணம் வரும், இதே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. 2 மாசத்துல வரும், 6 மாசத்துல வரும், 20 நாள்ல வரும், சிட்டிங் பண்ணி எங்களுக்கு ஆசை வார்த்தை காட்டி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாங்களும் ரொம்ப சரி வரும் வருவோன்னுட்டு லாஸ்ட்ல வந்தானே பணம் எங்க போட்டிருக்காங்கிறது இப்ப எல்லாத்துக்கும் தெரியும். ப்ரூஃப், அதோட ஆதாரம் இருக்கு.
சார், உங்களை யார் அப்ரோச் பண்ணா இந்த மாதிரி பணம் போடுங்க அப்படின்னு சொல்லி உங்களை யார் அப்ரோச்?
முத்துச்செல்வன்
அவர் என்னவா சார் இருக்காரு?
அவர் யாரு?
அவர் சார் எக்ஸ் ஆர்மி கிடையாது, பாதியில ஒடியாந்தவன், ஃபுல்லு சர்வீஸ் பண்ணல அவன். வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி நான் அடுத்தது நான் டிஎஸ்சின்னு ஒரு இதுக்கு போற மாதிரி இருந்தேன். நீங்க அங்கெல்லாம் போக வேணாம், ஏன் இன்னும் பெல்ட் கட்டி டியூட்டி பாக்குறீங்க, நீங்க இங்க வாங்க, உங்களுக்கு சம்பளம் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்னை வந்து சேர்த்து விட்டாரு.
இன்னும் லைனாக எல்லாரும் பேரையும் சொல்லுங்க. நவீன் லாங்குவேஜ் எல்லாரும்.
அது கீழே வந்து இதுல வந்து நவீன் வந்து MD, Muthuselvan director, Franklin director, Prabhu, 4 பேர்
Prabhu. எதுல
யூனிக்
அது வேணும்ல.
எக்ஸ்போர்ட்ல 4 பேரும் மெம்பரு. இதுல அதிகமா வந்து காய் நவுத்துனது முத்துச்செல்வன். முத்துச்செல்வன் தான் எங்களை எல்லாம் வலை விரிச்சு அதுல
சார், நீங்க யூனிக் எக்ஸ்பர்ட்ல என்ன பண்ணின்னு இருந்தீங்க, என்ன பொருள் வச்சுட்டு இருந்தீங்க?
சார் வெங்காய பிசினஸ் பண்றேன்னு சொல்லி எங்கள்கிட்ட பணம் வாங்கினாங்க.
சரி
இதுல ஸ்ரீலங்கால பண்றோம், நாங்க மொரீசியஸ்ல பண்றோம், சைனாவுக்கு அனுப்புறோம், பங்களாதேஷ் அனுப்புறோம், எல்லாம் அனுப்புறேன்னு சொல்லி பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு கோடி இன்வெஸ்ட் பண்ணா ஜனவரியில உங்களுக்கு ஸ்ரீலங்கா கூட்டு போறோம்னு சொல்லி சில பேர் டார்கெட் பண்ணாங்க. அவங்களெல்லாம் அழைச்சிட்டு போனாங்க
எல்லாருக்கும் அருண்.
அருண் பத்தி
சார்.
சார்
மொத்தம் எத்தனை பேர் பணம்?
மொத்தம் சார் ஒரு 50,000 பேர் இருப்பாங்க சார்.
போர்டு கொடுங்க.
இதுல
50,000 பேருமே சர்வீஸ் மேடம்
இதுல உள்ள 75% ex service, ஒரு 30% சார்.
sir, நீங்க ஆக்சுவலாக மிலிட்ரியில சர்வீஸ் பண்ணது, ஒரு
Terminal benefits கிடைக்கும்
sir
மிலிட்ரியில சர்வீஸ் பண்ணது அவங்க ஏமாத்துறான்னு உங்களுக்கு தெரியாதுங்களா?
சார்.
சார் தெரியல சார், இதுக்கு முன்னாடியே நடத்திக்கிட்டு இருந்திருக்கானுங்க தெரியல. இப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்றாங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி, அப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா முத்துச்செல்வன் தான் எல்லாத்துக்கும் பேசி
சார், இது எப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் ஒரு 10 எக்ஸ்
சார்.
சொல்லிடுறேன் சார்.
அதாவது இப்ப முத்துச்செல்வன் எல்லா ஒவ்வொரு மீட்டிங் ஒவ்வொரு ஊருக்கு மீட்டிங் போடுவான். மீட்டிங் போட்டு நான் இவ்வளவு வாங்குறேன், அவ்வளவு வாங்குறேன், இத்தனை கோடி வாங்குறேன், அந்த மாதிரி ஆசை வார்த்தையை காட்டி நான் பிளைட் வாங்க போறேன்
சரி சார், அந்த ரஷ்யன் எம்பசி ஏதோ சொன்னீங்களா, அது என்ன?
சார். அது சேம்பர்ல வந்து அவனுங்க சொன்னதுதான், முத்துச்செல்வன் சொன்னதுதான் இது. நான் வந்து கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், ரைஃபிள்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், உங்க பணம் பத்திரமா இருக்கு, எங்கேயும் போல சேஃபா இருக்கு, அந்த மாதிரி சொன்னது ஆதாரங்களோட சார்.
சம்பந்தமா யாருனாச்சும் இன்ஃபுளுன்ஸ் இருக்கா அவங்களுக்கு?
இது வந்து அரசியல் கட்சி யாரோ ஒரு விஐபிஸ் இது அவங்களுக்கு
அருள்ராஜ்.
பேர் சொல்லுங்க சார்.
அருள்ராஜ் முக்கிய காரணம் அவர் தான். ஏன்னா அவரை நம்பி தான் எல்லாரும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
என்ன கட்சியில சார் இருக்காரு?
இப்போ உங்க பேர் சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
அவர் என்ன கட்சிங்கிறது தெரியாது சார்.
பேரு, ஊரு.
என் பேரு ரவி சார், தஞ்சாவூர்.
ஊரு. சைலண்ட்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நிருபர்களுக்கு முதல் வணக்கம். காவல்துறைக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யுனைடெட் நிறுவனம் எத்த ஆர்மி அவர்களை, ஹலோ,
United Export Limited.
எத்த ஆர்மி அவர்களிடம் 3000 கோடி ஊழல் செய்திருக்கிறார்கள். சீட்டிங். எத்த ஆர்மி அவர்களிடம் ஆன்லைன் மூலமாக 1000 கோடியும், கையில் பணம் வாங்கி 2000 கோடியும், மொத்தம் 3000 கோடி ஊழல் செய்திருக்கிறார்கள். பொதுமக்களிடம் பல கோடி இது ஊழல் செய்திருக்கிறார்கள். நவீன் மற்றும் முத்துச்செல்வம் அவங்க 2 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஒருத்தர் மட்டும் ஜெயிலுக்கு போய் வெளியே வந்துட்டாரு, இன்னொருத்தர் ஜெயிலுக்கே போல. அது இல்லாமல் 16 பேர் அவங்களுடைய ஆதரவாளர்கள் பினாமி பேரில் சொத்து வாங்கி பணம் அங்கங்கே வச்சிருக்காங்க. அதில் பிரபு, நீலமேகம், பிராங்க்லின், திருமால், பிரபு, பெருமாள் இவங்க அனைவருக்கும் அவங்க சொத்தெல்லாம் இருக்கு. இதெல்லாம் அவங்களெல்லாம் கைது செஞ்சு அவங்களாம் ரிமாண்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு பாதிக்கப்பட்ட எத்த ஆர்மி பொதுமக்களிடம் பணத்தை திரும்பி தருமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், என்ன மாதிரி முறையில வந்து உங்கள்கிட்ட பணம் வாங்கினது? அதாவது
எந்த மாதிரி முறையிலன்னா 1 லட்சம் கொடுத்தா 80,000 எக்ஸ்ட்ரா தரேன் 1 இயருக்கு. அது எப்படின்னா 1 லட்சம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரெண்டு டைம் 18,000, முதல் 9,000 5ஆம் தேதி, இன்னொரு 9,000 19ஆம் தேதி, இது ரெண்டு அக்கௌண்ட்டில் வந்துடும்.
மாசம் 18,000
அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 24,000 வருது. அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு பார்த்தீங்கன்னா
2.5 லட்சம், 2.5 லட்சம்
2 லட்சம் பணம் வருது. அப்படி எல்லாம் இதுமாரி முதல்ல ஒரு 6 மாதம் கரெக்டாக வந்தது.
வராங்க.
அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. ஒரு ஆர்மி, ஒரு எஸ் ஆர்மி ஒரு 10 பேரை ஜாயின் பண்ணாங்க. இதேமாரி ஆயிரக்கணக்கான ஆட்கள் போய் அதில் பணத்தை போட்டாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1000 கோடி எஸ் சர்வீஸ் மேன் பணமே 1000 கோடி.
இது எந்த காலகட்டத்தில் நடந்துச்சு?
இல்லை
எந்த காலகட்டத்தில்? 2021.
2021
21 எப்போதுல இருந்து?
2001 21 டிசம்பர்லேருந்து.
டிசம்பர்ல இருந்து இந்த ஆட்சி காலத்துல.
ஆமாம் ஆமாம். ஆனால் இது வரைக்கும் யாரும் வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கல.
ஜனவரி
நாங்கள் வந்து 1வது மாதம் 24ஆம் தேதி கம்ப்ளைண்ட் ஏற்கனவே கொடுத்துருக்கோம் அந்த ஐஜி மேடம் கிட்ட. ஆனால் இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் யாரும் பண்ணல. அது இல்லாமல் நாங்கள் ஹைகோர்ட்டில் ஒரு டேரக்ஷன் வாங்கினோம். அந்த டேரக்ஷனுக்கு இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் கிடையாது.
இது முதலமைச்சர் எல்லாம் நீங்க நாடலையா?
முதலமைச்சர் இனிமேல் தான் இப்போ எலெக்ஷன் வந்தது இல்லையா, அதனால இதை மூலியமா முதலமைச்சர் தெரிவித்துக்கிறேன். முதலமைச்சர் இதை பார்த்து நாங்கள் முதலமைச்சர் போய் நேரடியாக பார்க்க முடியாது, உங்களுக்கு தெரியும். உங்களை மூலியமா நாங்கள் முதலமைச்சர் எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம். இனிமேல் தான் முதலமைச்சர் ஆக்ஷன் எடுப்பாருன்னு நாங்கள் நம்புகிறோம்.
சரி, இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு டிஜிபி ஆஃபீஸ்ல என்ன சொன்னாங்க?
அவங்க ஒன்றும் இல்லை, இது வந்து நீங்கள் எக்கனாமிக் அஃபென்ஸு ஐஜி வந்து இதில் இருக்காங்க, அசோக் நகர், அங்கே போய் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க.
எக்கனாமிக் அஃபென்ஸ் சென்னை
இங்கே ரிசீவ் பண்ணிட்டாங்க.
இங்கே ரிசீவ்.
அவங்களும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.